வணக்கம், வந்தனம், நமஸ்கார். இன்னைக்கு வந்து ஒரு சிம்பிள் இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு விஷயம் ஒன்று நமக்கு மாட்டியிருக்கு. அது வேற எதுவும் இல்லை, அது வந்து கங்குவான் பட ட்ரைலர் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அந்த வெயிட்டிங்க்கு ஏற்ற மாதிரி ஒரு இது கொடுத்த மாதிரி தான் தெரியுது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னப்பா வாங்க போவோமா?
நம்ம வாழ்ற இந்த தீவுக்குள்ள எத்தனையோ மர்மங்க கொட்டி கிடக்குது. அது எல்லாத்தையும் விட புரியாத மர்மம்.
விருந்தருந்த வாரீரோ. சாவு இறங்குற மாதிரி மேலே இறங்கி அவன் அந்த மண்டை ஓட்டுல ரத்தத்தை நிரப்பி வாரத்துக்கே கொண்டு வா.
பத்தென்ற சொட்டு சொட்டுறதுக்குள்ள kanguva இங்க வரணும்.
உன் ரத்தமும் என் ரத்தமும் வெவ்வேறா?
இப்போ வந்து நீங்கள் அந்த ட்ரைலர் பார்த்துருப்பீங்க. டேரக்டர் சிவா வந்து இந்த படத்தை எடுத்திருக்காரு.
Start the music.
காலத்து கதைகளை கொண்டு வந்து நிறைய ரெஃபரன்ஸையும் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால் அப்பாக்லிப்டோ அப்படிங்கிற படத்தில் வர்ற மாயன் கல்ச்சர்ஸ், பாகுபலியில் வர்ற அந்த நாகம் சீனு, எக்ஸ்ட்ராவாக நிறைய இருக்கு. அப்படியே இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு நிறைய விஷயம் புரிஞ்சதுன்னா நல்லா இருக்கும். அது வந்து நீங்கள் இப்போவே நான் வந்து சொல்லி ஸ்பாய்லர் மாதிரி எதுவும் கொண்டு போக வேணாம். இதில் பேசிக்காக அந்த காலத்தில் வந்து நம்ம நாட்டுக்குள்ள நடந்துக்கிற பங்காளி சண்டைகளுக்குள்ள ஒருத்தன் வந்து உள்ள என்ட்ராவான். அப்படியே நாம ரெண்டு பேர்த்தையும் பிரித்து ரெண்டாக்கிட்டு நடுவில் கொண்டு வந்து அவன் ஒரு கவர்மெண்ட்டை உருவாக்கி அப்படியே அந்த இடத்த அவனோட ஹோம்லேண்டா மாத்தின மாதிரி கொண்டு போயிட்டே இருப்பான். அதுதான் இப்போ வரைக்கும் நடக்கிற உலக அரசியலா இருக்கு. விக்ரம்க்கு வந்து பழங்காலத்து ட்ரெஸ், ஒரு சூப்பரான ட்ரெஸ் கொடுத்துருக்காங்க. அது வந்து அவருக்கு வந்து தரமா செட் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம ப்ராப்பரா ஒவ்வொரு வசனத்தையும் அவங்களுக்காக ஒரு புது ஒரு மொழியை உருவாக்குன மாதிரி தெரியுது.
உன் ரத்தமும் என் ரத்தமும் வெவ்வேறா?
பார்க்கும்போது வந்து நல்லா இருக்கு. அது வந்து ஒவ்வொன்றையும் வந்து ஒவ்வொன்றா தரமா எடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த படத்துக்காகவே ஒரு மேப் கிரியேட் பண்ணியிருக்காங்க. அந்த மேப்ல பாத்தீங்கன்னா தூய தமிழ் வார்த்தைகளை வட்டெழுத்துக்களை போட்டிருக்காங்க. நீங்க வந்து ப்ராப்பரா அந்த வட்டெழுத்துக்களை ப்ராப்பரா நீங்க வந்து முடிச்சு அதுக்கப்புறம் முடிச்செல்லாம் அவுத்து கான்செப்ட் பண்ணதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து அதோட ப்ராப்பர் மீனிங்கே தெரியும். அந்த அளவுக்கு ஒரு தனியான ஒரு மேப்பே கிரியேட் பண்ற அளவுக்கு ட்ரைலர் எடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த ட்ரைலர்ல பாத்தீங்கன்னா பேசிக்கா சொல்ல போனா பாகுபலியில கோட்டையில இருந்து முரட்டு சிங்கம் அந்த படத்துல இருக்கிற அந்த புதுசா கிரியேட் பண்ணாங்களா மொழி, அந்த மாதிரி வந்து தமிழையே ஒரு வித்தியாசமான பழைய பழங்காலத்து தமிழை கொண்டு வந்து உள்ள கொண்டு வந்தோம்னா அதுவே ஒரு புது மொழி மாதிரி எல்லாத்துக்கும் தெரியுது. அவ்வளவுதான் விஷயம்.
இறங்குற மாதிரி மேலே இறங்கி அவன் அந்த மண்டை ஓட்டுல ரத்தத்தை நிரப்பி அரத்திக்கு கொண்டு வா.
பத்தென்ற சொட்டு சொட்டுறதுக்குள்ள kanguva இங்க வரணும்.
விழி பெருமாச்சி மண்ணே!
படத்துல டைலாக்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கு. டைரக்டர் வந்து நல்லா செய்வாருன்னு நினைச்சோம், நறுக்குன்னு ஒரு செஞ்சுட்டாரு. ட்ரைலர்லயே கனெக்ட் பண்ணிட்டாரு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா கோட் ட்ரைலர் வருதுன்னு சொல்லி நம்மளை நல்லா ஏமாத்திட்டாங்க.
பெரியப்பா
என்னடா
ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா, நல்லா நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டாங்க பெரியப்பா.
ஆமாண்டா மகனே, நாட்டுக்கோழி போடுறோம்னு சொல்லிவிட்டு போண்டா கோழியை போட்டாங்கடா, நம்ம ஏமாந்துட்டோம்டா.
இந்த மாதிரி நம்மளை ஏமாத்துறதுனால நம்ம கான்செப்டுக்குள்ள போனோம். இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு வந்து எப்படி சொல்றது, யானை பசிக்கு சோழ பறிக்கிற மாதிரி இதுலனா இதுக்கு போய் தான் ஆகணும். என்னன்றது
அவன் கிடக்குறான்.
இது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, அப்படியே போடு.
சொல்றதுக்கு வந்து இன்னும் நிறைய விஷயம் இருக்கு. அது வந்து 10/10/24 நீங்க பார்த்து தெரிஞ்சுக்குங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாரும் இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க, சர்ப்ரைஸ் பண்ணிருங்க. வீடியோல உங்களுக்கு ஏதாவது குறை இருந்துச்சுன்னா அதை வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கொட்டி விடுங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாத்துக்கும் பதில் பொறுமையா வரும். உங்களை வேற ஒரு மட்டமான வீடியோல இருந்து பார்க்கலாம்.
வரட்டா.
<laughs>